வணக்கம். படிக்க புத்தகமும் வழங்கி பரிசும் அறிவித்த பள்ளி. பள்ளி விடுமுறையில் மாணவர்கள் வாசிப்பை மேம்படுத்த புதிய முறைகள். தேவகோட்டை, சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப்பள்ளி மாணவர்கள் முதல் பருவ விடுமுறையில் படிக்க பள்ளியின் சார்பில் புத்தகங்கள் வழங்கப்பட்டது. தலைமை ஆசிரியர் வே. சொக்கலிங்கம் பள்ளி மாணவர்களுக்கு முதல் பருவ விடுமுறையை பயனுள்ளதாக மாற்றும் வகையில் ஒவ்வொரு மாணவரும் படிக்கும் வகையில் மாணவர்களின் வீட்டுக்கு நான்கு நான்கு புத்தகங்கள் கொடுத்து படிக்கச் சொல்லி பேசும்போது, தமிழக அரசு மாணவர்களின் நலன் கருதி அதிக அளவில் ஊர்ப்புற நூலகங்களை திறந்துள்ளது. நூலகங்களில் அரிய வகை புத்தகங்கள் அதிக அளவில் உள்ளன. பள்ளி விடுமுறையில் புத்தகங்களையும் நூலகங்களையும் மாணவர்கள் பயன்படுத்தி அறிவை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்று பேசினார். புத்தகம் வழங்குவதற்கான ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் ஸ்ரீதர், முத்துமீனாள், முத்துலட்சுமி ஆகியோர் செய்திருந்தனர். மாணவர்களுக்கு புத்தகம் படிப்பதில் ஆர்வத்தை ஏற்படுத்தும் வகையில் விடுமுறை முடிந்து பள்ளி திறக்கும்போது மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட புத்தகங்களில் படித்ததை கேட்டு பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. நன்றி.
பையன் நம்மளும் அழுதுட்டு நம்ம அம்மா அப்பாவையும் அழுக வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அழுகாமல் இருப்பாங்களாம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு ஆசிரியர் வந்து வருவாங்களாம். அந்த ஆசிரியர் தான் அவங்களுக்கு எல்லாமே சொல்லிக் கொடுப்பாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க வளர்ந்தோடனே வந்து அந்த ஆசிரியர் தான் இவ்வளோ தூரம் நான் வளர்ந்ததுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எனது ஆசிரியை அப்படின்னு ஒரு கதை புக் எழுதுவாங்களாம். இதில் வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்மளோட ஆசிரியரை வந்து எப்பவுமே நம்ம மறக்கக்கூடாது. நம்ம வந்து நம்மளுக்கு ஒரு குறைனா நம்ம வந்து அதை குறையா நினைக்கக்கூடாது. அதை விட்டுட்டு நம்ம வந்து விடாமுயற்சி செய்யணும். நன்றி, வணக்கம்.